இப்படிதானே எல்லாரையும் டார்ச்சர் பண்ணுவா ஃபரீத், எல்லா இடத்துலையும் கேமரா குத்திக்கிட்டு.
இல்ல, இதனாலதான் மோத்திக்கெல்லாம் காண்டாகுது போல. மோத்தி மத்த பசங்க எல்லாம்
இப்போ எவ்வளோ காண்டாகுது. அப்படியே டிக்கிலே இருந்துச்சு, காரோட கொளுத்திடுவேன்.
கொடுத்துரும் கொடுத்துரும். பெயிண்ட் ப்ரஷ் வாங்கி தரவா? கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லலாம் அடிப்பாங்க. எவ்வளோ ஜாலியாக Sunday மேட்சஸ் போய்கிட்டு இருந்தேன் பாரு.
மதுரைக்கு பார்சல் பண்ண.
அப்பா ஒண்ணுக்கு வருதுப்பா. ஏய், உன்னோட ஃபோனில் அந்த ஹோம் டெக்கரேஷன் சீரீஸில் உன்னோடதுல ஏதாவது எடுத்திருக்கான்னு பார்க்கணும். உன்துலேருந்து எடுத்து எதுவும் நான் எடுத்து அனுப்பல.
இருக்கே. இப்போ இதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான், நீ இதெல்லாம் பேசிட்டு இருக்க.
இதுக்கு என்னத்தை எடுக்கிறது? என்ன வீட்டை கிளியர் பண்றோம், வந்த ஒரு வாரம் ஆச்சு, ஒன்றும் பண்ணல.
நீ இப்படிதானே எல்லாரையும் டார்ச்சர் பண்ணுவா ஃபரீத், எல்லா இடத்துலையும் கேமரா குத்திக்கிட்டு.
இல்ல, இதனாலதான் மோத்திக்கெல்லாம் காண்டாகுது போல. மோத்தி மத்த பசங்க எல்லாம் கம்முன்னு இருடா, கம்முன்னு இருடான்னு.
இப்போ எவ்வளோ காண்டாகுது.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால.
நான் எடுக்கும் போது தெரியல, மத்தவங்க என்ன எடுக்கும் போது தான் தெரியுது.
தெரியுதா?
அதனால நான் உங்களை டார்ச்சர் பண்ணுவேன். Fred Vlogs.
அதனால தான் இப்போ எடுத்து எப்படி இருக்குன்னு காட்டுறேன். சிபிஐல கொடுத்து பணம் வாங்குவியா?
எது சிபிஐல கொடுத்து பணம் வாங்குவியா? ஆனா இதெல்லாம் ஒரு கண்டென்ட் ஆக்குற பத்தியா? அங்க நிக்கிற நீ, நீ தெரியுற பாரு கேமரால. இருந்தாலும் என் ஃபோன்ல எடுத்துருக்கலாம், குவாலிட்டியா இருந்திருக்கும்.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
இப்போ நான் இதில் எடுக்கிறது எதனால? ஐஃபோன் 16 Pro வாங்கி தருவேன் தான்.
எதனால iPhone 16 Pro mini வந்திருக்கான், 200 திரம்ஸ்.
அதை வாங்கிக்கிறேன், அவ்வளோதான். மினி வேண்டாம், அப்போ அது வந்து கெத்தாக இருக்காது, பெருசு தான் வேணும். ஃபரீடோட கார் டிக்கி எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்கன்னு பார்க்க போகிறோம்.
ஏய் வேண்டாம், அதெல்லாம் காமிக்கக்கூடாது.
நாரிரம் ஒரு பையன் குடும்பம் நடத்த முடியாது.
என் வீட்டை காட்டும் போது எனக்கு எப்படி இருக்கும்? எனக்கு நேச்சுரலாக தான் வரும் பேபின்றல்ல. பாருங்கங்க மக்களே,
எல்லாம் கிரிக்கெட் ஐட்டம்ஸாக இருக்கு.
எவ்வளோ ஒரு கன்றாவியா.
கிரிக்கெட்டே ஆட போகிறதில்ல, ஆனால் கிரிக்கெட் ஐட்டம்ஸ் எல்லாம் என்கிட்ட தான் கிடக்கு. எதுக்குன்னு தான் தெரில.
ஒரு உள்ள காரோட கிரிக்கெட் ஐட்டம்லாம் வேற கார்ல மாற்றி வச்சா நீங்கள் ஜெயிச்சிருவீங்களோ? Dubai Super Kings.
Auto கண்ணாடியை திருப்பினா எப்படி ஜீவா வண்டி ஓடுங்கிற மாதிரி இருக்கு. எப்படி இந்த ஐட்டம்லாம் கொண்டு போய் வேற கார்ல வச்சா டீம் ஜெயிச்சிருமா, இல்லை சிஎஸ்கே தான் ஜெயிச்சிருமா?
வேணாம், அழுதுருவேன்.
இதை வந்து கொடுக்காம ஆஃபீஸில் அப்படியே டிக்கிலே இருந்துச்சு, காரோட கொளுத்திடுவேன்.
கொடுத்துரும் கொடுத்துரும், கொளுத்துவ கொளுத்துவ.
ஏன்னா அப்படிதான் நடக்கும். அப்படி வச்சதெல்லாம் இந்த டென்ட் எல்லாம் அப்படிதான் இருக்கு. இந்த இந்த வீட்டோட ஸ்க்ரீன் தானே இப்படி மாறி கிடக்கு.
அதை தான் வந்து நான் வந்து எங்கேயாவது வெளில போனால் தொழுகைக்கெல்லாம் போட்டு அவுட்டோரில்.
அதான் சொல்றேன், என்னென்னமோ கிடக்கு. உள்ள திறந்தாதான் எல்லாமே வருது போல.
இந்த நந்தா படத்துல லொடுக்கு பாண்டி ஓடி வருவான்ல,
A few moments later.
பெருசுல ஒண்ணுதான் இருக்கா? இல்லைன்னா அந்த ப்ளூ.
ப்ளூவில் ரெண்டு எடுப்போமா?
ஆ எவ்வளோ ஒன்று?
9.
9 கிராம்ஸா? இது ஒன்று வாங்கியிருக்கேன். இதை வாங்கி இன்னைக்கு தண்ணி ஊற்றுறோம் இன்னைக்கு கார்டனுக்கு.
எப்படி ஊற்றுவேன்? எதுல இந்த கனெக்ட் பண்ணுவேன்?
நம்ம அந்த க்ரீன் கலர் ஒன்று வாங்கியிருக்கோம்ல,
இது சைக்கிளுக்கு மாட்டுறச்சே இது.
இல்லை இந்த மாதிரி ஒரு ரோப் வச்சிருக்கோம்ல நம்ம க்ரீன் கலர் பெட்டுக்கு கீழே.
அது கனெக்ட் பண்ணுறது கஷ்டம் அவ்வளோ தூரம்.
அப்புறம் எதுக்கு வாங்கினது? ஏய் எனக்கு வந்து இந்த பெயிண்ட் பண்ணுறதுக்கெலாம் வாங்கி நான் பெயிண்ட் பண்ண போகிறேன்.
ஏற்கனவே வச்சிருக்கேடி வீட்டில்.
அது இல்லை, இப்போ கேன்வா போர்டுன்னு ஏதோ இன்ஸ்டாவில் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
அதெல்லாம் இங்கே எப்படி கிடைக்கும்?
கேளு கிடைக்குமான்ட்டு. கேன்வா போர்டாம்.
இதுவா?
இல்லை அது வந்து நோட் புக்கில். அது
இதுதான் கேன்வா போர்டு மாதிரி இருக்குது.
கேன்வா போர்டுன்னு என்னன்னு தெரியுமா?
ம்,
அப்புறம் ஏன் வாங்கி தந்ததே இல்லை?
தெரியல, இதுவாக தான் இருக்கும். அட்டை ஷீட்டு, அட்டை புக் மாதிரி இருக்கு. இந்த இதான் இதான்.
ஓப்பன் கரு, ஓப்பன் கரு.
ஓப்பன் கர், ஓப்பன் கரோ. ஒன்று தமிழில் பேசு, இல்லை உருதுல பேசு.
நான் எல்லா லாங்குவேஜும் பேசுவேன் தெரியும்ல.
I speak 5 languages: Malayalam, Tamil, Telugu, Hindi, Kannada and English.
தமிழையும் உருதுவையும் கலந்து ஏதாவது ஒரு மொழியில பேசாத. இந்த மாதிரி தானே கேட்குற
ஆ ஆமாம்மா இந்த மாதிரி தான். ஆனால் தனித்தனியாக இருந்தால் தானே நான் ஒட்ட முடியும் வீட்டில்.
நீ? ஃபர்ஸ்ட் இதில் இது பண்ணிட்டு கட் பண்ணிக்க.
ஏதாவது பெயிண்ட் பண்ணி. ஆஹா நான் பெயிண்ட் பண்ணி வீட்டில் ஒட்டணும்.
தனித்தனியாலாம் இல்லை இல்லை.
இருக்கும். எவ்வளோ வருது அது? 80
18
இருக்கட்டும், பார்த்து வச்சுருக்கேன்.
வேணுமா வேண்டாமா?
இப்போ வேண்டாம், எனக்கு தனித்தனியாக இருக்கிறது தான் வேணும்.
விடமாட்டான் போல் இருக்கு.
அப்போ ஆன்லைனில் பார்த்துட்டு
ஏய் இது ஆர்டிஸ்ட் கேன்வா பேடு இதோ இங்கே இருக்கே. இது நான் ஆர்டிஸ்ட் தான்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இதானா? இந்த இது வரைஞ்சிட்டு அப்படியே எடுத்துக்கிறது அதானே?
ஆனால் எனக்கு பெயிண்ட்லாம் வேணும். இரு அது பெயிண்ட் பார்க்குறேன்.
பெயிண்ட் தான் வச்சிருக்கீல்ல
ஆஹா பெயிண்ட் எங்கே வச்சுருக்கேன்?
வீட்டில் வச்சிருக்கேன். இந்த பத்தியா மீசை மஸ்டாஷ் பார்த்து மீசை எடுத்து எடுத்து வச்சுக்கலாம் போல.
எங்கள் அம்மி சொன்னாங்க, உனக்கும் கொஞ்சம் கூட கண்ட்ரோல் இல்லை, அவருக்கும் கண்ட்ரோல் இல்லை, எல்லாம் காசு செலவு பண்ணுறீங்க நல்லா.
என்ன 7 திராம்சம்
வெறும் ட்ரேவை வாங்க வந்துட்டு
வாங்கி பாப்போமா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
7 திராம் தானா?
இதுக்கு தேவையில்லை.
நீ வச்சுக்க மீசை, மீசை வச்சுக்க. அப்பப்போ முடி எடுத்து இப்படி வைப்பல்ல மீசன்ட்டு, இந்த மாதிரி வச்சு பார்த்துக்க.
கடுப்பேத்துறார் மயிலார்.
எனக்கு இப்போ வந்து பெயிண்ட் பண்ணுறது அந்த ப்ரஷ்ஷு வேணும். ப்ரஷ்ஷு வந்து பெரிய ப்ரஷ் வேணும். நான் இன்ஸ்டாவில் பார்த்தது நல்லா ப்ராட் ப்ரஷ்ஷாக இருந்தது. ப்ரஷ்ஷு வந்துட்டு நல்லா ப்ராடாக இந்த
ம், இந்த இருக்கு பாரு
இது இல்லை, இந்த மாதிரி அந்த பின்னாடி இருக்குல்ல, அதில் ப்ராடாக இருக்கிற மாதிரி ஒரே ப்ரஷ் இருந்தால் போதும்.
இது.
இவ்வளோ ப்ரஷ் எதுக்கு?
பெயிண்ட் ப்ரஷ் வாங்கி தரவா? எங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லலாம் அடிப்பாங்க, நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும்.
Joke joke.
இல்ல.
இல்லையா?
கேன்வா போர்டுக்கு அடிக்கிறது பெயிண்ட் ப்ரஷ்.
இது வேண்டாமா அப்போ?
இது ஓப்பன் பண்ணால் என்னென்ன கலர்ஸ் வருது?
சரி, இது எடுத்து மண்டையில தைச்சா மஞ்சள், வெள்ளை, ஆரஞ்சு,
ஓப்பன் this. இல்லை, அவங்க ஒரு ரோஸ் கலர் அடிச்சாங்க. அதான் இந்த கலர் தான் நினைக்கிறேன்.
பிங்க்கு.
கை இது ஓகேன்னு நினைக்கிறேன். இது ஒன்று வேணும், கிளிட்டர்.
நீ என்னதான் பண்ண போறேன்னு நானும் பார்க்க தான் போறேன். மக்களே, இதோட ரிசல்ட் கண்டிப்பா நான் காமிப்பேன் என்ன பண்ணிருக்கான்ட்டு.
என்ன நினைச்சு இதை வரைஞ்ச?
ஓவியத்தோட அர்த்தத்தை ரசிகன் தான் புரிஞ்சுக்கணும், கலைஞன்ட்ட கேட்கக்கூடாது. ம்.
ஏன் இவ்வளோ கோவம்?
நல்லா மட்டும் இல்லையோ.
நான் ஏதாவது வீண் செலவு பண்றேனா? ஒரு நல்ல ஒரு திறமையை கத்துக்கிறதுக்கு தான் பண்றேன்.
சே சே, வீண் வீண் செலவெல்லாம் கிடையாதுமா. ஷூ பாலிஷ் வச்சு கேன்வால போட்டா சூப்பரா கலர் வருமா?
அது அதை உங்களோட ஃபார்மல் ஷூல ட்ரை பண்ணவா?
எல்லாத்தையும் இல்ல, எல்லாத்தையும் வரைஞ்சு கலர் கலரா ஷூ போட்டு போவேன்.
ஆஃபீஸ் ஷூல?
ஒரு ட்ரேவும் ஒரு செருப்பும் மட்டும் தான் பிளான் பண்ணியிருந்தோம்.
எஸ்,
ஒரு ட்ரேவும் ஒரு செருப்பு மட்டும் பிளான் பண்ணிட்டு இவ்வளோத்தையும் எடுத்துட்டு போயிருக்கோம்.
A few moments later.
சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம பில்டிங் கீழேயே நாமகிரி ஷாப்பில் வந்துட்டு சப்பாத்தியும் காயும் எடுத்தாச்சு. சப்பாத்தி வந்து நைட்டுக்கு, காய் வந்து நாளைக்கு மத்தியானத்துக்கு. இப்போ மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ஒரு நாள் ரெஸ்ட் வேணும் சண்டேங்கிறதுனால. அதனால் எங்களோட லைஃப் சேவியர் கடை, அது எங்கள் பில்டிங்க்கு பக்கத்து கடையில் இருக்கும். அங்கே தான் போயிட்டு பிரியாணியும் சிக்கன் பீஸும் வாங்க போகிறோம். அது எந்த கடைங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு. அவர் ஃபேவரட் அம்மாஸ்,
அவர் ஃபேவரட் இல்ல, உங்க எல்லாருக்குமே ஃபேவரட்.
எல்லாரோட பேச்சுலர்ஸோட ஃபேவரட் கடை.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
இந்த சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ப்ராப்ளம் என்ன தெரியுங்களா? டிவியில் என்ன வைக்கிறாங்கிறது. ஆக்சுவலாக இது ஒரு தப்பான பழக்கம். ஆனாலும் நாங்கள் வீட்டில் Sunday சாட்டர்டேல இருக்கும்போது ஏதாவது டிவியில் பார்த்துட்டு தான் வைப்போம்.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
நான் ஒன்று வைப்பேன், அது வேண்டான்பா, அப்புறம் மாற்றுவா. அதுக்குள்ளே இங்கே பாதி தட்டு காலி ஆகிடும். எதையாவது வைப்பியா மாட்டியா? நான் இப்போ கழுவ மாட்டேன். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து வைக்கணும். இது எத்தனை நாள் இங்கேயே கிடக்கு, நீ வேற ஓடிடு.
அது எடுத்து வச்சிடறேன் நானு.
இதை எடுத்து வச்சாதான் எனக்கு கழுவிட்டு கவுக்கிறதுக்கு எனக்கு ஈஸியா இருக்கும்.
அத நான் ரொம்ப பாத்திரம்லாம் இல்ல, அப்படி ஒன்னும் 4 பாத்திரம் தான் இருக்கு.
அப்ப எனக்கு எவ்வளவு இருந்தா நாலு, அதே தான் 4 பாத்திரம் தான் இங்கேயும் இருக்கு. நான் எடுத்து ஒண்ணு ஒன்னத்தையும் வச்சிடறேன்.
இங்க நிறைய இருக்கு. எங்க எங்க என்னென்ன வைக்கிறதுன்னு தெரியாது.
நான் வைக்கிறேன், எனக்கு தெரியும். ஆல் ஹஸ்பண்ட்ஸ் நிலைமை ஆன் Sunday.
எல்லாம் நான் கழுவிட்டேன், எல்லா பாத்திரமும் நான் விளக்கியாச்சு.
கடைசியில ஒரு 3 பாத்திரம் வச்சிட்டல்ல, நான் கழுவ
கடைசியில டிஃபன் பாக்ஸ் மட்டும் வச்சேன்.
வச்சல்ல, அதை கழுவிருக்கான்ல, நான் தானே கழுவுறேன். இல்ல இல்ல,
உடனே ஆல் ஹஸ்பண்ட்ஸ் அந்த அளவுக்குலாம் இல்லை.
ஹஸ்பண்ட்ஸ் எத்தனை பேர் இந்த மாதிரி நீங்க வேலை பாக்குறீங்க? நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாம் கை தூக்குங்க.
இவங்க அப்படிதான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு தான் தெரியும் நம்ம கஷ்டம். எவ்வளவு ஜாலியா Sunday மேட்சஸ் போய்கிட்டு இருந்தேன் பாரு. கிரிக்கெட் ஜெர்சியோடய இருக்கேன்.
எப்படி இருந்தீங்க ஒல்லியா? இப்போ நல்லா ஒரு வாரம் நல்லா சாப்பிட்டு வெயிட் போட்டிருக்குல்ல.
அது என்ன உண்மைதான். இந்த அத்தனை பெட்டிகளும் இந்த என்னோட சூட் கேஸு.
என்னது அங்கங்க என்னென்னமோ இருக்கு.
ஆமாம், எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும். டொனேஷன் பாக்ஸில் நமக்கு வந்து பழைய துணியெல்லாம் அதில் போட்டோன்னா goes to other countries. Sky Strikers ட்ரெஸ்ஸை கூட போட்டுடலாம்.
கிழிஞ்சது கொடுக்கக்கூடாது. ஆமா, அது எதுக்கு தேவையில்ல.
ஹலோ, அப்படி தான் நான் சொல்லுவேன், அதெல்லாம் நான் போட மாட்டேன்.
அது இப்படிதான் ஃபர்ஸ்ட் கிரிக்கெட்டோட ஜெர்சி இருக்கு, ரெண்டாவது கிரிக்கெட் ஜெர்சி இருக்கு, இப்போ மூணாவது ஜெர்சி அடிச்சிருக்கீங்க.
ஜெர்சியில் ஞாபகமாக வச்சுக்கணும். உனக்கு சொன்னா புரியாது மச்சான். நான் ஃபுல்லத்தையும் எடுத்துக்க, பால்கனியில் போய் நான் உட்காந்துக்கிறேன்.
இந்த சைடு ஃபுல்லா எனக்கு, இந்த சைடுல ரெண்டு.
இந்த சைடு ஃபுல்லா எனக்கு. இதான லாஜிக்கல். வழக்கமா இந்த சைடு ஃபுல்லா எனக்கு அப்படிங்கிற, அப்ப இந்த சைடு ஃபுல்லா எனக்கு.
இதுல பத்தாது, இதுல பத்தாது, பத்தாது, உண்மையாவே பத்தாது எனக்கு.
சொன்ன மாதிரியே என்னோட ட்ரெஸ்ஸஸை இந்த கேபின், இந்த கேபின், இந்த ட்ரா மூணுத்துல முடிச்சாச்சு. பைத்தியம் கம்முன்னு இரு பேபி. பார்த்துங்க, ஷை ரேஷ்மாவா? இதுதான் ஷை ரேஷ்மா. பேசவே மாட்டாங்களா? இன்ட்ரோவர்ட் ரேஷ்மாவா? இதுதான். ஓகே ஓகே, கால் பண்ணிடுறேன் ஏஜென்சி கால் பண்ணி முட்டையோட.
ஏய் ஏய், அவுக்க கூடாது.
பெட்டிக்குள்ள போன பாய் இங்கு வந்துட்டேன். Very good.
மதுரைக்கு பார்சல் பண்ணு.
அப்பா ஒண்ணுக்கு வருதுப்பா,
டிங் டாங் சர்வீஸ்.
அப்பா ஒண்ணுக்கு வருதுப்பா. என்னடா இந்த பெட்டியில சத்தம் வருது? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. எல்லா பெட்டி தரோடா.
துள்ள கிடக்கு.
ஏய், இது என்னன்னு தெரியுதா இல்லையா?
எப்போ கொடுத்தது இது?
உன்னோட ஃபர்ஸ்ட் பர்த்டே இங்கே துபாயில். அப்போ வந்து உன் காரில் வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி காரில் எல்லா இதையும் தொங்க விட்டு நான், பிரியங்காக்கா, அஸ்வந்த் ப்ரோ, கார்த்தி எல்லாம் ரெடி பண்ணி உன்னை வந்து கண் கட்டி அழைச்சிட்டு போனேன்.
ஆமாமா, அந்த கார்ல கேக் கட் பண்ணல. கரெக்ட் கரெக்ட். ஆமா ஆமா,
அந்த ரீல் கூட இருக்கும், அதை காமிக்கிறேன். அப்போது வந்து இது ரெடி பண்ணது.
இது ரிசப்ஷன்ல எடுத்தது.
இது வந்து
நம்ம ஃபஸ்ட்டு ஆனிவர்சரிக்கு இதுக்கு போனோம்.
இந்த மாதிரிலாம் இப்போ போகிறதே இல்லை நம்ம.
ஏன்னா ஆனிவர்சரி நீ இங்கே இல்லையே.
புதுசு புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்ல, அதான் போகிறதே இல்லை.
ஆமாம், இது வந்து காஷ்மீரில், இதுவும் காஷ்மீர்.
இது காஷ்மீரில் எடுத்தது. இதுவும் காஷ்மீர். இது ஃபஸ்ட்டு மீட்டிங்,
இது நம்ம ஃபஸ்ட்டு மீட்டிங் இதான்.
ஃபஸ்ட்டு மீட்டிங் இது.
ஆமாம், இதுவும் காஷ்மீரில்.
இது ஆல்சோ காஷ்மீர்.
இது நீ துபாய் வந்த புதுசில் ஹிடன் ஜிம் அந்த இதுக்கு போனோம்.
ஃபஸ்ட்டு துபாய் வந்து ஃபஸ்ட்டு அவுட்டிங் போனது துபாய் வந்து.
ஆமாம், ஃபஸ்ட் அவுட்டிங் துபாயில்.
இதுவும் அதே தான் நினைக்கிறேன்.
ம்,
இது அதே தான்ல.
ஆமாம், இது நம்ம மேரேஜில் எடுத்தது.
இது நிக்கால எடுத்தது.
ஆமாம், கலை. இது நம்ம ரிசப்ஷனில் எடுத்தது.
அவ்வளோதான் ரிசப்ஷன். இது
எவ்வளோ ஃபாண்ட் ஆஃப் மெமரிஸ் உனக்கு கொடுத்துருக்க பார்த்தியா?
A few minutes later.
நம்ம வேலை இன்னும் ரூமில் முடியல, அதுக்குள்ளே Schezwan noodles, Schezwan chicken noodles.
தெம்பா தெம்பா வேலை பார்க்கணும். அதனால ஈவினிங் ஒரு ஸ்மால் ஸ்நாக்ஸ்.
இல்லை புரியல, இது சாப்பிட்டா தெம்பா? நல்லா ஒரு அவக்காடோ ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ், இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டா ஓகே. மண்டே ஆட்டுறது பாரு.
சூப்பராக இருக்கு.
சரி ரைட், என்ன விட்டு சாப்பிடாத இரு, நானும் வரேன்.
Flashback.
நல்லா ஒரு அவக்காடோ ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ், இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டா ஓகே.
End of flashback.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
நல்லா இருக்கா? காரம் இல்லாமல் போட்டிருக்காங்க இன்னைக்கு கொஞ்சம். இல்லை இன்னும் பயங்கர காரமாக இருக்கும். இதான் எங்களோட ஃபேவரட் ஃபுட்டீஸ் டிலைட் ஷெஸ்வான் நூடுல்ஸ்க்காகவே இங்கே வருவோம்ல.
இங்கே பழக்கி விட்டது கார்த்தி தான்.
எல்லாரோட ஃபேவரட் இது. இங்கே வந்தாலே எல்லாம் ஷெஸ்வான் நூடுல்ஸ் தான் நம்ம சாப்பிடுவோம்.
இல்லைன்னா இன்னொன்று சாப்பிடுவேன், சோளா பூரி. அது என்னது
சோலா பூரியா? இது ஆலு பராத்தா.
பூரி ஒன்று சாப்பிடுவேன், பெரிய பூரி. அது மோத்தி மோத்தி அடிக்கடி சாப்பிடுவான்.
அதான் சோலா பூரி. சோலே பட்டுரேவா?
ம், your duty.
இது எல்லாத்தையும் நான் எடுத்துருக்கணுமா?
S, எல்லாத்தையும் ஆசையை துற அப்படிங்கிறியே. வாவ் வாவ், சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்கே. டா. Hey, dinner work is going on. Reshma is making பூண்டு சட்னி. மாவு ரெடி, கல் ரெடி, பூண்டு ரெடி ஆயிட்டு இருக்கு.
நம்ம அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ இதுல அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ்
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இருக்குது. ரெண்டே எடுத்து முன்னாடி வச்சிருக்கேன். மே, ஜூன், ஜூலைல சந்திப்போம்.
சூப்பராக இருக்கு பேபி பூண்டு சட்னி.
ட்ரம்ப் தலைவன் அப்பவும் ஏதாவது பைத்தியக்காரத்தனமா பண்ணுவான்.
உண்மையாவா?
ஜூலைல மறுபடியும் வேர்ல்டு பரபரப்பா இருக்கான்னு எதிர்பார்ப்போம்.
நிஜமா
Until then, bye. Madan Gowri signing off. Love you all, take care, bye, cheers and G's.
நானே மெட்ராஸ் சமையல் பார்த்து பண்ணேன்.
நீங்க என்ன பர்சனலா ஃபாலோ பண்ண நினைச்சீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ இதுதான் எங்களோட one day life in Sunday. வளரல
இல்ல, ஒவ்வொரு சண்டேவும் மாறும். இந்த Sunday இது.
அதான் இந்த சண்டேக்கு first Sunday after Reshma came. அதனால பெட்டி அடுக்கி எல்லாத்தையும் பண்ணியாச்சு, எல்லாம் வேலையும் முடிஞ்சது.
அதனால பெட்டி அடுக்கிற இதுலயே போயிடுச்சு.
Tata, see you, good night.
நீ வந்து ஒரு ரேஷ்மா கொஞ்ச நாளாக நோட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். லைக் ஒரு ஐ மீன் அந்த கொஞ்ச நாளாக வீடியோஸ் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும்.
ரேஷ்மா உங்களுக்கு பண்ணியிருந்தீங்களாவா?
ஒரு 3 months before வந்து அப்பா வந்தப்போ இந்த மாதிரி ரவுண்ட் தட்டில் தான் சாப்பிடுவார். வந்த நாள்லேருந்து அந்த ரவுண்டு தட்டில் தான் நான் சாப்பிடுவேன், அந்த தட்டு இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
அப்பாவோட தட்டு. அம்மி அப்பா வரும்போது அப்பா வந்து இந்த மாதிரி தட்டில் தான் சாப்பிடுவாங்க வீட்லேயும். ஸோ அதனால அவருக்காக எக்ஸ்க்ளூசிவாக அந்த தட்டு வாங்கினேன். அவர் போனதுக்கப்புறம் இந்த தட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
All right.